அரசு இயந்திரத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கின்ற படைகள் எவ்வாறு செயற்படுகின்றன அல்லது விவரங்கள் எவ்வாறு மறைக்கப்படுகின்றன போன்ற விவரங்கள் எல்லாம் தற்பொழுது ஆராய்வுக்குட்படுகின்றன. இந்த சம்பவம் இடம்பெற்ற பொழுது மைத்ரிபால தாக்குதலில் முன்னூற்றி பதினைந்திற்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டு அறுநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்த பொழுதும் இந்த தாக்குதல் தவிர்க்கப்பட்டிருக்கலாமா இல்லையா என்கின்ற கேள்விதான் தற்பொழுது அந்த பெரிய உலக மட்டத்திலேயே ஒரு பெரிய கேள்வியாக இருக்கின்றது.
அதற்கான
பயன்படுத்திய தொலைபேசியானது அந்த ட்ரிபோலி பிரிகேட் எனப்படுகின்ற திரிபோலி படையணி அல்லது ஐந்தாம் படையணி, அதாவது கொத்தபய ராஜபக்ச பாதுகாப்பு செயலாளராக இருந்த பொழுது ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஐந்தாம் படையணியின் பிள்ளையான் குழு கூட பங்கு பெற்றிய அந்த ஐந்தாம் படையணியில் ப பாவிக்கப்பட்ட ஒரு தொலைபேசி இலக்கம் இந்த தாக்குதலில் பாவிக்கப்பட்ட ஒருவரால் பாவிக்கப்பட்டிருக்கின்றது.
இந்த அறிவி
எனவே அறிவிப்புகளின் பிரகாரம் ஒரு ப நீதியான விசாரணை இடம்பெற வேண்டும் என்று ஜனாதிபதி ஆணைக்குழு மற்றும் பாராளுமன்ற ஆணைக்குழு என்கின்ற இரண்டு தரப்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்ட பொழுதும் பாராளுமன்ற ஆணைக்குழுவின் அறிக்கை என்பது முழுவதும் வெளியிடப்பட்டது. ஆனால் ஜனாதிபதியின் ஆணைக்குழுவின் அறிக்கை என்பது முழுவதுமாக வெளியிடப்படவில்லை. இருந்த பொழுதிலும் உண்மையான தகவல்கள் வழங்கப்பட்டனவா அல்லது நீங்கள் குறிப்பிட்டது போல அனுர திசர திசரகுமார் நாயக்கா கூறுவது போல அல்லது மால்கம் ரஞ்சித் அவர்கள் சந்தேகப்படுவது போல அல்லது பலரும் கோரிக்கை விடுப்பது போல இது ஒரு ஆட்சி மாற்றத்துக்காக மஹிந்த ராஜபக்ச தரப்புகளால் செய்யப்பட்டதா, பிள்ளையான் ஏற்படுத்தி கொடுத்த தொடர்பின் பின்னரான காலத்தில் எவ்வாறான செயற்பாடுகளில் அரசு ஈடுபட்டது என்பது.
அல்லது அல்லது இந்த
வணக்கம் நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினமும் பேச போகின்றோம் என்னவென்றால் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் பற்றி பேச போகின்றோம். தகவல்களை கேட்டறிவதற்காக சுரேஷ் சர்மாவை இணைத்துக் கொள்ள போகின்றோம். வணக்கம் சுரேஷ் சர்மா.
வணக்கம் சுதர்சினி, வணக்கம் நேயர்களே.
ஆமா, மீண்டும் வரவேற்கின்றோம் உங்களை நிகழ்ச்சிகளுக்கு. இலங்கையின் புலனாய்வு துறையை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு அன்று நடைபெற்ற குண்டு தாக்குதலின் பின்னணியில் இருக்கின்றது என்று ஆஹ் வணக்கத்துக்குரிய பிதா ஸ்ரீ நிமால் தெரிவித்திருக்கின்றார். ஆஹ் பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை கூட உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை மறைக்க முந்தைய அரசுகள் மேற்கொண்ட முயற்சியை தற்போதும் சில அரசு நிறுவனங்கள் மேற்கொண்டு வருவதாக தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் ஊழல்கள் குறித்த விசாரணைக்கு சென்ற முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா கூட உயிர்த்த ஞாயிறு விவகாரம் குறித்து உங்களை விசாரித்தார்களா என்று கேட்ட கேள்விக்கு வந்து பதிலளிக்காமல் சென்றிருக்கின்றார். தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூட ஆட்சியை மீண்டும் கைப்பற்றுவதற்காகவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடாத்தப்பட்டது. இன்னும் இரண்டு வாரங்களில் அது குறித்த விடயங்களை மக்கள் தெளிவாக அறிய முடியும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கின்றார். உண்மையில் இந்த விவகாரத்தில் என்ன நடக்கின்றது, ஏன் இந்த மயக்கம், கூறுங்கள் கேட்கலாம்.
ஆமாம், இந்த விவகாரம் என்பது இப்பொழுது தொடராக கதைக்கப்பட்டு வருவதாக இருந்தாலும் இந்த விவகாரத்தில் முக்கியம் பெறுகின்ற விடயங்கள் பலவும் இப்பொழுது ஆஹ் நிச்சயமாக கவனத்தை ஈர்ப்பதாக இருந்திருக்கின்றது. ஒரு அதாவது வந்து ஒரு அரசு இயந்திரத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கின்ற படைகள் எவ்வாறு செயற்படுகின்றன அல்லது விவரங்கள் எவ்வாறு மறைக்கப்படுகின்றன போன்ற விவரங்கள் எல்லாம் தற்பொழுது ஆராய்வுக்குட்படுகின்றன. இந்த சம்பவம் இடம்பெற்ற பொழுது மைத்ரிபால சிறிசேனா அவர்கள் ஜனாதிபதியாகவும் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பிரதமராகவும் இருந்திருந்தனர். எனவும் எனினும் இவர்கள் இரண்டு பேர் இடம் அதாவது நடத்திய விசாரணைகள் ஒரு தெளிவான பதிலை தரவில்லை என்கின்ற சந்தேகம் அது கிறிஸ்தவ மத தலைவர்களால் கர்தினால் ரஞ்சித் மால்கம் உட்பட பலராலும் தெரிவிக்கப்படுவதோடு மீண்டும் மீண்டும் விசாரணைக்கான முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த அந்த வகையில் இந்த அரசின் அரசு நல்லிணக்க அரசு அல்லது தேசிய முன்னணி அரசு கூட தாங்கள் இந்த விவகாரத்தை முன்னெடுப்போம் என்று கூறி தற்பொழுது அதை முன்னெடுத்து வருகின்றன. இந்த விவகாரத்தில் உண்மை என்ன நடந்தது என்று கண்டறிவதற்காக இதற்காக அவை ஏழு அம்ச நடவடிக்கைகளை கூட ஒரு திட்டமாக மாற்றி இருக்கின்றன. இங்கே பல விடயங்கள் ஆராயப்பட வேண்டியதாக இருக்கின்றன. குறிப்பாக இப்பொழுது அந்த அதாவது வந்து சுவிஸில் தஞ்சமடைந்திருக்கின்ற அசவி மௌலானா அவர்கள் கூறிய கருத்துக்களின் பிரகாரம் தான் இந்த விடயத்தை பிள்ளையானுக்கு தெரிவித்த பொழுது பிள்ளையான் இதை இவர்கள் தான் செய்திருக்க முடியும், இதன் மூலம் ஆட்சி ஒரு மாற்றம் வரலாம் என்கின்ற கருத்து தெரிவித்ததான கருத்து தெரிவித்ததில் உண்மை இருக்கின்றதா இல்லையா என்பதை விட அதன் தன்மை அறிய வேண்டிய காரணங்களை பல விடயங்கள் ஏற்படுகின்றன. இந்த தாக்குதலில் முன்னூற்றி பதினைந்திற்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டு அறுநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்த பொழுதும் இந்த தாக்குதல் தவிர்க்கப்பட்டிருக்கலாமா இல்லையா என்கின்ற கேள்விதான் தற்பொழுது அந்த பெரிய உலக மட்டத்திலேயே ஒரு பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அதற்கான காரணம் அமெரிக்க உளவு படைகளும் இந்திய உளவு பிரிவினரும் மிக விரைவில் ஒரு தாக்குதல் நடக்கப் போகின்றது என்பதை அந்த ஆண்டு ஜனவரி மாதமே இலங்கை அரசிற்கு அறிவித்திருந்தனர். அதற்கு பொறுப்பேற்புகளை மைத்ரிபால சிறிசேனாவும் ரணில் விக்ரமசிங்காவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அவர்கள் இருவரும் தான் அந்த ஆட்சி பீடத்தில் இருந்தவர்கள். ஆனால் இங்கே இருக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், இவர்கள் கண்டுபிடித்த விடயம், அதாவது ஒரு தற்கொலை ஆளி பயன்படுத்திய தொலைபேசியானது அந்த ட்ரிபோலி பிரிகேட் எனப்படுகின்ற திரிபோலி படையணி அல்லது ஐந்தாம் படையணி, அதாவது கொத்தபய ராஜபக்ச பாதுகாப்பு செயலாளராக இருந்த பொழுது ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஐந்தாம் படையணியின் பிள்ளையான் குழு கூட பங்கு பெற்றிய அந்த ஐந்தாம் படையணியில் ப பாவிக்கப்பட்ட ஒரு தொலைபேசி இலக்கம் இந்த தாக்குதலில் பாவிக்கப்பட்ட ஒருவரால் பாவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அவர்களுக்கும் அந்த திரிபோலி பிரிகேட் என்பதற்கும் சம்பந்தம் இருந்திருக்கின்றது என்பது ஐயன் திரிபுர நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல இன்னொரு விடயம், இன்னொரு விடயம் என்பதை விட இரண்டு விடயங்கள் முக்கியமாக ஒன்று, அங்கே நடைபெற்ற தாக்குதலில் குறிப்பாக மட்டக்களப்பில் இரண்டு போலீசார்கள் கொல்லப்பட்ட பொழுது விடுதலை புலிகளின் முன்னாள் போராளிகள் கைது செய்யப்பட்டார்கள். மீண்டும் விடுதலை போராட்டம் அங்கே ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுபடுகின்றன என்று. ஆனால் அந்த தாக்குதல்கள் உண்மையாலேயே அந்த சஹ்ரான் குழுவினால் தான் மேற்கொள்ளப்பட்டிருந்தது.
ம்ஹும்.
அதே போல இன்னும் ஒரு விடயம் இடம்பெற்றிருந்தது. அந்த வனத்து வில்லு என்கின்ற பகுதியில், அதாவது வந்து மாவனெல்ல பகுதியில் ஒரு பௌத்த அதாவது புத்த சிலை ஒன்று இடிக்கப்பட்ட பொழுது அதன் விசாரணைகள் சிஐடி பிரிவினரால் விசாரிக்கப்பட்ட பொழுது இராணுவ புலனாய்வு துறையினர் அந்த தகவல் வெளியே வராமல் தடுத்திருந்தனர்.
ம்ஹும்.
எனவே அவையெல்லாம் இவர்களுக்கு அந்த சந்தேகங்களை மேலும் வளர்க்கக்கூடியதாகவும், அதேவேளை இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த ஜனவரி மாதம் இந்த தகவல் தரப்பட்ட பொழுது தாக்குதல் ஒன்று நடைபெறப் போகின்றது என்று இந்த இராணுவ புலனாய்வுத்துறையோ அல்லது இலங்கை பாதுகாப்புத்துறையோ இவரை அந்த சஹ்ரானை தேடும் பணியை கிழக்கில் மேற்கொண்டிருந்த பொழுதும் அந்த பகுதியில் சஹ்ரான் பேர் இவர்கள் குண்டு வெடிப்பின் பிறகு கண்டுபிடிக்கப்பட்டது. சஹ்ரான் அந்த பகுதியில் நீர்கொழும்பு, வெள்ளவத்த மற்றும் அந்த மாவனல் என்ன போன்ற அந்த கொழும்பை சார்ந்த பகுதிகளில் தங்கியிருந்ததான தகவல் ஒன்று தெரிய வந்தது.
ம்ஹும்.
எனவே இந்த தகவல்கள் எல்லாம் தெரிவிப்பது என்னவென்றால் இதில் ஏதோ ஒரு சூட்சுமம் இருக்கின்றது. அதாவது இங்கே இன்னும் ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், அந்த அப்பொழுது இந்த இந்த சிஐடிக்கு பொறுப்பாக இந்த சாணி அபயசேகரா அல்லது ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் எனப்படுகின்ற இராணுவ, மன்னிக்கவும், அரச புலனாய்வுத்துறையின் தலைவராக இருந்த நிலாந்த ஜெயவர்த்தன தனது தொலைபேசியை இவர்களுக்கு விசாரணைக்கு கையளிக்கும் பொழுது முற்றாக தகவல்களை அளித்திருந்தார், தகவல்களையும் தரவுகளையும் அளித்திருந்தார். அவை ஏன் அளிக்கப்பட்டது என்பதெல்லாம் பல கேள்விகள் விடை காணப்பட முடியாத கேள்விகளாக உள்ளன. அவைதான் அந்த முக்கியமான காரணங்கள். இதோட இன்னும் ஒரு முக்கியமான காரணம் இருக்கின்றது என்னவென்று சொன்னால், இந்த விடயத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் இப்பொழுதும் பெரிய பெரிய பதவிகள், அதாவது அந்த சாலே சுரேஷ் எனப்படுபவர் இப்பொழுதும் அதே பதவியில் இருக்கின்றார். அதேவேளை அப்பொழுது இந்த விடயத்தில் சிஐடிக்கு பொறுப்பாக இருந்த தென்னகோன் இப்பொழுது போலீஸ் மா அதிபராக இருந்த இருக்கின்றார். அந்த தேசபந்து தென்னகோன் என்பவர் அவரைத்தான் அண்மை காலத்தில் இந்த ஜேவிபியின் அரசு கைது செய்து பேர்ந்து மீண்டும் அவர் தற்பொழுது உலாவர தொடங்கி இருக்கின்றார். இவ்வாறான பலரும் பல பல பெரிய பதவிகளில் இருக்கின்றார்கள். எனவே இதில் அரச சம்பந்தம் அல்லது அரச கட்டமைப்பின் சம்பந்தம் இருக்கின்றதா என்பதை தற்பொழுது
ம்ஹும்.
இந்த சிங்கள ஊடகங்கள் மற்றும் சிங்கள மக்கள் கூட ஆராய தொடங்குகின்ற நிலையில் தான் இந்த விவகாரம் என்பது பெரிதுபடுத்தப்படுகின்றது.
இப்பொழுது அரசு சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி மாதமே இதற்கான அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் ஏன் ஏனைய நாடுகள் அதை பார்த்து கொண்டிருந்தன?
இல்லை, ஏனைய நாடுகள் அறிவித்திருந்தன. இப்பொழுது இவ்வாறு கூறுங்கள், இந்த அறிவிப்புகளின் பிரகாரம் ஒரு நீதியான விசாரணை இடம்பெற வேண்டும் என்று ஜனாதிபதி ஆணைக்குழு மற்றும் பாராளுமன்ற ஆணைக்குழு என்கின்ற இரண்டு தரப்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்ட பொழுதும் பாராளுமன்ற ஆணைக்குழுவின் அறிக்கை என்பது முழுவதும் வெளியிடப்பட்டது.
ஆமா.
ஆனால் ஜனாதிபதியின் ஆணைக்குழுவின் அறிக்கை என்பது முழுவதுமாக வெளியிடப்படவில்லை. எனவே இதற்கான ஒரு தனியான சுயாதீனமான ஒரு விசாரணை அமைப்பு அமைக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கை இப்பொழுது வலுப்பட்டு வருகின்றது. அதைத்தான் நான் கூறினேன். அந்த ஏழு கட்ட, அதாவது ஏழு பாயிண்ட்ஸ், ஏழு விடயங்களை முன்வைத்து இந்த விசாரணைகளை முன் முன்னகர்த்தி செல்வதற்கான நடவடிக்கையை தற்பொழுது இந்த புதிய அரசு ஏற்பட்டிருக்கின்றது. அத்தோடு இந்த கிறிஸ்தவ மக்களிடையே கூட இந்த விசாரணை மூலம் ஒரு நியாயமான தீர்வு ஏற்படுமா என்கின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. இருந்த பொழுதிலும் இந்த ஸ்கொட்லாந்து இந்த ஸ்கொட்லாந்து யார்ட் மற்றும் எஃப்பிஐ போன்றவற்று கூட இந்த விசாரணைகள் தொடர்பான தகவல்கள் வழங்கப்பட்டிருந்தன. இருந்த பொழுதிலும் உண்மையான தகவல்கள் வழங்கப்பட்டனவா, அல்லது நீங்கள் குறிப்பிட்டது போல அனுர திசர திசரகுமார் நாயக்கா கூறுவது போல, அல்லது மால்கம் ரஞ்சித் அவர்கள் சந்தேகப்படுவது போல, அல்லது பலரும் கோரிக்கை விடுப்பது போல இது ஒரு ஆட்சி மாற்றத்துக்காக மஹிந்த ராஜபக்ச தரப்புகளால் செய்யப்பட்டதா, அல்லது இந்த விடயத்தில் மைத்ரிபால சிறிசேனா மௌனம் காத்தாரா, அல்லது ரணில் விக்ரமசிங்க மௌனம் காத்தாரா, அல்லது இந்த முப்படைகளிலும் உள்ள இந்த புலனாய்வு துறையின் செயற்பாடு இந்த விடயத்தில் எவ்வாறு இருந்தது? நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஒரு பௌத்த ஒரு புத்த சிலை அளிக்கப்பட்ட விடயம் எவ்வாறு மறைக்கப்பட்டதோ, அது தொடர்பான விசாரணைகள் நடைபெறவில்லையோ, அல்லது கிழக்கில் அந்த இரண்டு போலீசார் காவல் நிலையம் தாக்கி அவர்களுடைய ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்ட பொழுது உண்மைத்தன்மையை அறியாமல், அதாவது அது மிலிட்ரி இன்டெலிஜென்ஸ் இராணுவ புலனாய்வு துறைக்கு அதன் உண்மைத்தன்மை தெரியும், அது செய்யப்பட்டது சஹ்ரான் குழுவினரால் என்று, அவையெல்லாம் பரிசீலிக்கப்படாமல் இருந்ததோ, அல்லது பிள்ளையான் ஏற்படுத்தி கொடுத்த தொடர்பின் பின்னரான காலத்தில் எவ்வாறான செயற்பாடுகளில் அரசு ஈடுபட்டது என்பது சில வேளைகளில் பிள்ளையானுக்கு அதில் நேரடியாக சம்பந்தம் இருந்திருக்க முடியாமல் இருந்திருக்கும்.
இவ்வாறான கேள்விகளுக்கெல்லாம் இரண்டு வாரங்களில் மக்கள் தீர்க்கமான ஒரு பதிலை எதிர்பார்க்கலாம் அப்படி சொல்லி அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கின்றார்.
ஆனால்
அதை எதிர்பார்க்கலாமா? அது எவ்வாறான தீர்வு வரும் என்று நினைக்கின்றீர்கள்?
இல்லை, அவர் இரண்டு வாரத்தில் இதற்கான ஒரு முடிவை காண முடியாது.
இவ்வாறான பதில்.
ஆனால் இரண்டு வாரத்தில் ஒரு சுயாதீன விசாரணை குழுவை அமைப்பதாகவும் இதில் சந்தேகப்படக்கூடியவர்களை விசாரிப்பதற்கான அனுமதியை கொடுப்பதாகவும், குறிப்பாக உயர் மட்டத்தில் உள்ளவர்களையும் மற்றும் தற்பொழுது பாதுகாப்பு கட்டமைப்பில் உள்ள சிலவர்களையும் தேசபந்து தென்னக்கோன் அல்லது ஷாலே சுரேஷ் அல்லது நான் குறிப்பிட்ட இந்த மற்ற அந்த நிலாந்த ஜெயவர்த்தனே போன்றவர்கள் எல்லாம் இந்த விசாரிப்பதற்கான சந்தர்ப்பங்களை கொடுப்பார்களாக இருந்தால் நிச்சயமாக அவை மாறுபட்ட விசாரணை என்பது ஒரு தெளிவாகவும் இல்லை என்கின்ற ஒரு சுயாதீனமாகவும் இடம்பெற வேண்டும். இருந்த பொழுதிலும் இந்த சம்பவ சாட்சியங்கள் பல அளிக்கப்பட்டிருக்கலாம் என்கின்ற சந்தேகம் இந்த விசாரணை கூட எந்த அளவிற்கு செல்லும் என்கின்ற ஒரு கருத்தியலை கொண்டு வந்து முன்னிறுத்தும். ஆனால் கூட்டாக இவர்களுக்கு தெரிந்திருந்தது என்பது உண்மையாக நிரூபிக்கப்பட்டால் இது நிச்சயமாக ஒரு பாரிய மாற்றத்தை மேற்குலக நாடுகளுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையிலான உறவில் நிச்சயமாக ஏற்படுத்தும்.
ம்ஹும். நன்றி சுரேஷ் சர்மா, உங்களுடைய தகவல்களுக்கு கருத்துக்களுக்கு மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி சுதர்சினி, நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொளி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிஃபிகேஷனில் பல காணொளி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.